அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட பழகிறவங்களும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, எந்த ஒரு விஷயத்தில் அடுத்த 30 நாட்களும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மாத கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் சந்திரனும் ராகுவும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா ஜூன் 9ஆம் தேதி அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். ஜூன் 13ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். ஜூன் 15ஆம் தேதி அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் 26ஆம் தேதி அன்று புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். இதனால் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அமைதியாகவும் நல்ல ஒரு சாந்த குணமும் உடைய நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எதுலேயும் கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பண வரத்து ஓரளவுக்கு இருக்குது. உங்கள் செயலுக்கு முட்டுக்கட்டை போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலகி செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. மனம் விரும்பியது போல் நீங்கள் செயல்படுவீங்க. உங்களது பொருளை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. வாகனங்கள் மூலிமா சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க.
சுக்கிரன் சஞ்சாரத்தால் எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான வசதியான பொருளெல்லாம் வாங்கி வைக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. வீடு மனை வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் முட்டுக்கட்டைகளும் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வாடிக்கையாளர்களின் தொடர்பும் உங்களுக்கு கிடைக்கும். பழைய பிரச்சனை ஒன்று இப்போ உங்களுக்கு வருவதனால கொஞ்சம் உங்களுடைய செயலில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. திறமையான செயல்பாட்டால் மற்றவங்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்த விருந்தினர்களின் வருகையால் விரும்பத்தகாத சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். குழந்தைகளை பற்றி கவலையெல்லாம் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். அவர்களுக்காக அதிகம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பெண்களுக்கு திட்டமிட்டு செயல்படுறதுனால எடுத்த காரியங்கள் அனைத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கிறது. அதே மாதிரி எதிர்பார்த்த செலவும் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மற்றவங்களையும் கொஞ்சமாவது அனுசரித்து சென்றீர்கள் என்றால் இந்த ஜூன் மாதம் 30 நாட்களுமே உங்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்க இருக்கிறது. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரையிலும் எதுலேயுமே கொஞ்சம் முழு கவனத்துடன் செயல்படுறதுனால உங்களுக்கு நன்மை கிடைக்குங்க. பண வரத்து எதிர்பார்த்தபடி சிறப்பாகவே இருக்குது. வீண் அலைச்சலெல்லாம் ஏற்படும். ஆனாலும் சுக்கிரன் சஞ்சாரத்தால் மனதில் இருந்த குழப்பெல்லாம் நீங்கி ஒரு நிம்மதி உண்டாகும். கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சுக்கும். அதே மாதிரி இது நாள் வரையிலும் எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து இறங்குறது ரொம்பவும் நல்லது. அரசியல் துறையினருக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்ப்புகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். ராசிநாதன் சஞ்சாரத்தில் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாரு. பண வரத்தும் அதிகரிக்கும். நண்பர்களாலும் உங்களுக்கு நிறைய உதவிகளெல்லாம் கிடைக்கிறதுக்கு புதிய நண்பர்களின் நட்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். சூரியன் சஞ்சாரத்தால் ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து நீங்கள் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில் தொடர்பான விஷயங்களில் ஒரு சில தாமதம் ஏற்படும். விரும்பிய பாடப்பிரிவை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது.
கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். வீண் செலவுகளை தவிர்க்கிறது கொஞ்சம் உங்களுக்கு நன்மையை தரும். எந்த ஒரு வேலையும் செய்யும் முன்னாடி அதை முன்பின் ஆலோசித்து அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு செயல்லையும் அதில் இருக்கிற நல்லதை கெட்டது ஆராய்ந்து அதற்கேற்ப செயல்படுறதுனால உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். எந்த ஒரு பயனும் தராத முயற்சிகளில் அதிகம் ஈடுபடுவதை தவிர்க்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் அடுத்த 30 நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய விளையாட்டு போக்கெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால உங்களால் நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியும். தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு மிகவும் சாமர்த்தியமாக செயல்படுவது ரொம்பவும் நன்மையை உங்களுக்கு தரும். ஏன்னா தொழில் வியாபாரத்தில் நீங்கள் சின்ன தவறுதலாக ஒரு வார்த்தை பேசிட்டீங்கன்னா கூட அது உங்களுடைய வியாபாரத்தை பாதிக்கும். அதனால் மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் இருந்த போட்டிகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். எல்லாவற்றையும் நீங்கள் அனுசரித்து செல்வதனால நிச்சயமாக நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இனி ஏற்பட போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க குறிக்கோளற்ற ஒரு வீண் அலைச்சலை தவிர்த்து எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எந்த ஒரு தொழிலையும் முழு முயற்சியுடன் ஈடுபட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் குடும்பத்தில் அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நன்மை உண்டாகும். கணவன் மனைவி இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்ல ஒரு பலனை தரும். வேலைகளை தட்டி கொடுக்கும் வேலையை வாங்குவது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உறவினர்கள் நண்பர்களிடம் டென்ஷன் இல்லாமல் பேசுவதனால் உங்களுக்கு நன்மை அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. சின்னதாக நீங்கள் விளையாட்டாக ஏதோ பேச போய் அது பெரிய பிரச்சனையில் முடிவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக பேசுவது நல்லது. வார்த்தைகளில் நிதானம். எந்த ஒரு வார்த்தையை பேசுகிறதா இருந்தாலும் அதை முன்னும் பின்ன யோசித்து பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு நண்பர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பெண்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கிறதுக்கு. இந்த 30 நாட்களுமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாத கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு பலன் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்தி படிக்கிறதுனால உங்களால் நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சித்தர்களை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த போட்டிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதிலையும் ஒரு தெளிவு பிறக்கும். உங்களுடைய எதிர்ப்புகளும் குறைய ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டமான கிழமை வியாழன், புதன், வெள்ளி. சந்திராஷ்டமம் ஜூன் 10, 11ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. சித்தர் வழிபாடை மறக்காமல் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.